உடல் மன உஷ்ணத்தை தணிக்கும் சீதளாதேவி ஆலயம். திருவாரூர் மாவட்டம் சக்திபுரத்தில் அமைந்துள்ள சீதளாதேவி மாரியம்மன் கோவில் தனித்துவமான அம்மன் ஆலயமாக விளங்குகிறது. சீதளம் என்றால் குளிர்ச்சி. இம்மனையில் அருளும் அம்மன் உடலும் மனமும் அமைதியடைய அருள் புரிவதால் சீதளாதேவி என அழைக்கப்படுகிறார். இங்குள்ள ஒரு அதிசயம் என்னவென்றால் வேப்பமர இலை தேன் போல் இனிப்பாக சுவைக்கிறது. கோவில் வளாகத்திற்குள் உள்ள பழமையான வேப்ப மரத்தில் மட்டும் இவ்வியத்தகு தன்மை உள்ளது. அதே கோவிலுக்கு புறம் சுவைத்தால் அது சாதாரண வேப்ப இலை போலவே கசப்பாக இருக்கும். இது அம்மனின் அருள் என நம்பப்படுகிறது. கோவில் கருவறையில் அம்மன் இரு உருவங்களில் காட்சி தருகிறார். முன்புறம் சீதளாதேவி, பின்னால் பெரிய மகமாயி. சித்திரை திருவிழா இத்தலத்தில் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. சீதளாதேவி வட இந்தியாவில் வசந்த ருதுவில் உலகில் ராணியாக கருதப்படுகிறார். அம்மன் கருணை மிகு மங்கள ரூபிணி. வெப்ப காலத்தில் அவளுக்கு வழிபாடு செய்வதால் உடல் மன அமைதி பெறும் என பக்தர்கள் நம்புகின்றனர். நன்றி.